மடி. சரி சரி, அழாத அழாதம்மா, அழாத. என்ன அப்பா அங்க இருக்க என்ன? பாத்துக்கோ பாத்துக்கோ. சரி, நான் அங்க இருக்கேன். என்ன நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏன் நீங்க என்கிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க?
நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. சமைக்கிறதுல நீங்க ஸ்மார்ட் தான். 50 பேருக்கா இருந்தாலும் சரி, 5000 பேர் அசால்ட்டா சமைச்சிருவீங்க. அதுல என்ன பிரச்சனை வந்தாலும் ஈஸியா சமாளிச்சிருவீங்க. அதுக்காக எல்லா இடத்துலயும் எல்லா பிரச்சனைகளையும் உங்களால சமாளிக்க முடியும்னு நினைக்கும் போதுதான் பிரச்சனையே வருது.
கரெக்டா சொன்ன. நான் நினைச்சத அப்படியே சொல்லிட்டேன். 50 பேருக்கு சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல்னு பண்ணி போட்டதுமே எல்லாம் தெரியும்னு உனக்கு ஒரு ஆணவமே வந்துருச்சு. அந்த ஆணவத்தால தான் தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைக்கிற. செழியனுக்கு நான் ஏதாவது பண்ணா அதை கெடுத்து விட்டுருவேன். எழிலுக்காக ஏதாவது யோசிச்சா அதுக்கு நேர்மாற ஏதாவது பண்ணிடுவா. ஊர் ஊரா போய் எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பா. யார் சொல்றதையும் மதிக்கிறதே இல்லை. ஆனா பாக்கியா ஒண்ணு சொல்றேன், இவ்வளவு திமிரு ஒரு பொம்பளைக்கு இருக்கக்கூடாது. அதுவும் உனக்கு இருக்கவே கூடாது.
உன்னையும் நிலாவையும் எக்கச்சக்கமா சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது அமிர்தா. பண்றேன் பண்றேன், சேஞ்ச் பண்றேன், ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. பண்றேன் பண்றேன். கல்யாணம் பண்ணிட்டு ஒன்னா தானே இருக்க போறோம். பண்றேன் பாரு, அப்புறம் எல்லாமே சரி பண்ணிடலாம்.
என்ன கல்யாணமா?
ஆமாமா, கல்யாணம் பண்ண வேணாமா நாம? அப்புறம் ஆயுசுக்கு நம்ம 3 பேரும் இங்கேவாமா இருக்க முடியும்? நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம். இங்க பாரு, தோ முதல்ல அவன் கட்டின இந்த தாலி உனக்கு வேண்டாம். புரியுதா? இது உனக்கு வேணாம், வேண்டாம் அமிர்தா, புரியுதா? நாளை காலையில இங்க இதே இடத்துலயே உனக்கு எனக்கு கல்யாணம். கல்யாணம் முடிஞ்ச கையோட உன்னை நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுவேன். அங்க போய் நம்ம 3 பேரும் சந்தோஷமா நிம்மதியா இருப்போம் அமிர்தா.
இல்ல இல்ல, கண்டிப்பா என்னால உங்க கூட சேர்ந்து வாழ முடியாது. அத நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்களேன்.
ஐயோ அமிர்தா, நான் உங்ககிட்ட விருப்பமா இல்லையான்னு கேட்கலமா. இனி நடக்க போறது உங்ககிட்ட சொன்னம்மா. நாளைக்கு நம்ம ரெண்டு பேத்துக்கும் இங்க கல்யாணம் நடக்கும். நீ என் கூட வாழ போறமா? இல்ல முடியாதுன்னு எதனா சொல்லிட்டு இருந்தேன்னு வையேன், அந்த எழில் இருக்கான்ல, அவன் கதையை முடிச்சிருவேன். அப்புறம் உனக்கு எப்பவுமே பிரச்சனை இல்லைல்ல? என்ன சொல்ற? பாத்தியா, இதான் நான் அந்த அளவுக்குலாம் போக வேண்டாம் நீ நினைச்சீன்னா இனி நீ நான் சொல்றபடி எல்லாம் நடந்துக்கணும். சரியா? நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். அமிர்தா, ஏய் இதெல்லாம் நம்ம நல்லதுக்குடா, புரிஞ்சுக்கோ. ஓ அமிர்தா.